அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய சில செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் அபூ தாவூத், ஹாக்கிம், தப்ரானி போன்ற பிரபலமான ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். வ அஊது பிக மினல் ஃபுசூகி வல் ஷிகாகி, பாவத்திலிருந்தும் பிரிவினையிலிருந்தும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபுசூக், பாவம் என்றால் என்ன என்பதற்கு நேற்றைய முன்தினம் உங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அல் மாசி குல்லிஹா, எல்லா வகையான பாவங்களை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடினார். பாவம் என்றால் என்ன என்பதற்கு ஹதீஸிலே இன்னொரு செய்தி கூட வருகின்றது. சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பிர்ரி வல் இஸ்ம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு தடவை கேட்கப்பட்டது, நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன என்பதாக கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பிர்ரு தக்வல்லாஹு ஹுஸ்னுல் குலுக். நன்மை என்றால் இரையச்சமும் நற்குணமும் என்பதாக சொன்னார்கள். இந்த இரண்டும் வந்துவிட்டாலே எல்லா நற்குணமும் வந்துவிடும். இரையச்சம் என்பதும் பிறரிடத்திலே நற்குணத்தோடு நடந்து கொள்ளுதல் என்று வந்துவிட்டாலே அதில் எல்லா நன்மையும் வந்துவிடும். எனவேதான் பெருமானார் அவர்கள் நன்மை என்றால் இரையச்சமும் நற்குணம் என்பதாக சொன்னார்கள். பாவம் என்றால் என்ன சொன்னார்கள்? இஸ்மு மஹாக ஃபி சத்ரிக்க வ கரிஹித யுத்தலி அலைஹி நாஸ்.
எந்த விஷயம் உன்னுடைய உள்ளத்திலே நெருடலை ஏற்படுத்துமோ, எதை மற்ற மக்கள் அறிந்து கொள்வதை நீ வெறுப்பாயோ, அது அனைத்தும் பாவம் என்பதாக சொன்னார். எந்த பாவமாக இருந்தாலும் பாவத்தினுடைய ஆரம்ப நிலை என்பது அதை செய்கிற நேரத்தில் ஒரு வகையான நெருடல், ஒரு பயம் என்பது இருக்கும். அதிலே அவர் மூழ்கி விட்டால் பயங்களை தெளிந்து விடும். பாவங்கள் செய்ய செய்ய பயம் தெளிந்து போகும். ஏன்னா பெருமானார் சொல்லுவாங்க, பாவம்னா என்ன தெரியுமா? அதை செய்கிற நேரத்திலே ஆரம்பத்திலே உடைய உள்ளத்திலே நெருடல் ஏற்படும். அது மட்டும் அல்லாமல் அது வெளியிலே தெரிந்தால், மக்களுக்கு தெரிந்தால் உனக்கு கேவலம் ஏற்படும் என்பதாக எதை நீ வெறுப்பாயோ அதெல்லாம் பாவங்களாக பெருமானார் சொன்னார். சில அந்த விளக்கம் உங்களுக்கு நேற்றைய முன்தினம் சொல்லப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது, அதை சொல்லிக் கொண்டிருந்தால் நேரமாயிரும். சரி, இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், பெருமானார் அவர்கள் என்ன செய்தார்? ஷிகாக், பிரிவினையை விட்டும் பெருமானார் அவர்கள் பாதுகாவல் தேடினார்கள். இந்த ஷிகாக் என்றால் என்ன, பிரிவினை என்றால் என்ன? அறிஞர் பெருமக்கள் இரண்டு வகையான விளக்கங்களை கூறுகிறார்கள். முகாலஃபத்துல் ஹக்கி வல் அதாவத்து ஷதீதி வ அதமு இத்திஃபாக். அதாவது சத்தியத்துக்கு மாறுபட்டு கடினமான விரோதத்தன்மையோடு ஒற்றுமையின்றி இருப்பதை பிரிவினை என்பதாக கூறுகிறார்கள். அதாவது மற்ற மக்களிடத்திலே என்ன, நல்லவர்களுக்கு ஒரு நல்ல மனிதர்கள் இருக்காங்க, அந்த நல்லவர்களுக்கு மத்தியில என்ன செய்யுது அப்படின்னா, அந்த நல்ல விஷயத்துக்கு மாறுபட்டு அவர்களிடத்திலே விரோதத்தன்மையை கடைபிடித்து பிரிந்து போய் இருப்பதற்கு ஷிகாக்காக சொல்வார்கள். அல்லாஹு தஆலா இதை பற்றி குர்ஆனிலே கூறுகிறான். சூரத்து சாதினுடைய இரண்டாம் வசனத்திலே கூறுகிறான், பலில்லதீன கஃபரு ஃபீ இஸ்ஸத்தி வ ஷிகாக். விரை நிராகரிப்பாளர்கள் பெருமையிலும் இந்த பிரிவினையிலும் இருக்கிறார் என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உண்மையான சத்தியமான மார்க்கமான இஸ்லாத்தை விட்டும் அவர்கள் மாறுபட்டிருக்கிறார்கள். ஈமானுடைய மக்களோடு கடினமான விரோத தன்மையோடு இருக்கிறார்கள். இவர்களோடு ஒற்றுமையாக இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா கூறுகிறார். சரி, உங்களுக்கு விளங்குவது மாதிரி சொல்வதாக இருந்தால், இலகுவாக சொல்வதாக இருந்தால், ஷிக்காக்குனா என்ன அப்படின்னா, இரண்டு பேருக்கு மத்தியிலே பிரிந்திருப்பதை பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். சரியா? இரண்டு பேருக்கு மத்தியிலே பிரிந்திருப்பதை விட்டு பெருமானார் பாதுகாவல் தேடினார் என்பதாக எழுதுகிறார். என்று சொன்னால் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா இதை பற்றி நிறைய கூறுகிறார். வயின் ஹிப்தும் ஷிக்காக பைனிஹிமா, சூரத் பக்ராவில் அல்லாஹ் சொல்வான், கணவன் மனைவி இரண்டு பேரும் பிரிந்து போவதை நீங்கள் பயந்தால், கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிந்து போவதை நீங்கள் பயந்தால் இந்த ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர் என்ன செய்யுங்க, சமரசம் செய்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுவார். இது சமாவு ஷக்கத், மறுமை நாளையிலே இந்த வானம் பிளந்து போகும், பிரிந்து போகும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஷிகாக்கிற வார்த்தைக்கு இரண்டு பேர் பிரிந்து போவதை விட்டும் பெருமானார் பாதுகாவல் தேடினார். ஏன் என்று சொன்னால், இந்த பிரிந்து போகுதல் என்பது அந்த இரண்டு பேருக்குமே பலகீனத்தை ஏற்படுத்தும். இப்ப ரெண்டு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா பலம், ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்திருக்காங்க பலம், இரண்டு சகோதரர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பலம், ரெண்டு குடும்பங்கள் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் பலம். அப்ப எந்த அளவுக்கு நாம் சேர்ந்திருக்கின்றோமோ அப்போது பலத்தோடு இருக்கின்றோம். எந்த அளவுக்கு நாம் பிரிந்து போய்விடுகின்றோமோ நம்முடைய பலத்தை நாம் குறைத்துக் கொண்டோம், குறைந்து போகும். இது அல்லாஹ் சொல்லக்கூடியது. அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே சூரத்துல் அன்ஃபால் என்ற 8வது சூறாவுடைய 46வது வசனத்தில் அல்லாஹ் கூறுவான், வலா தனாசஉ, நீங்கள் கருத்து வேற்றுமை கொண்டு பிரிந்து விடாதீர்கள், கருத்து வேற்றுமை கொண்டு பிரிந்து விடாதீர்கள். ஃபதஃப்ஷலு, அதனால என்ன ஆகி போகும், நீங்கள் கோழையாகி போவீர்கள். வதல்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய ஆற்றல் குன்றி போகும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். எனவே எப்போது நாம் பிரிந்து விடுகின்றோமோ நம்முடைய பலம் குறைந்து போகின்றது. அதே நேரத்திலே பிரிந்திருக்குதல் என்பது நரகத்தினுடைய விளிம்பிலே இருப்பதை போன்ற ஆபத்தானது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு மலையினுடைய உச்சியில போய் நிற்கிறான் அப்படின்னா என்ன சில ஆபத்தானது தானே என்று சொன்னால் என்ன சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டால் கால் தவறி விட்டால் என்ன செய்வான், உள்ள விழுந்துருவான், கீழே விழுந்துருவான் இல்லையா? எனவே பிரிவு என்பது நீங்கள் மிகப்பெரிய அபாயத்திலே இருப்பதை போன்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அல்லாஹ் தன் திருமறையிலே மூன்றாவது சூரா சூரத்தை ஆல இம்ரானுடைய 103வது வசனத்தில் அல்லாஹ் சொல்வார், வஅதஸ்மு பிஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரகு, நீங்கள் ஒற்றுமையோடு இருங்கள், பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொண்டால் ஒற்றுமையோடு இருங்கள், பிரிந்து விடாதீர்கள். வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அஅதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், ஒரு காலத்தில் நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள், விரோதிகளாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களை என்ன செய்தான், ஒன்று சேர்த்து வைத்தான். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நாரி ஃபஅன்கதக்கும் மின்ஹா, நீங்கள் நரகத்துடைய விளிம்பிலே இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். அதாவது எதை அல்லாஹ் கூறுவான் என்று சொன்னால், பெருமானார் அவர்கள் மதீனாவுக்கு வருகிற நேரத்திலே அவுஸ் ஹஸ்ரத் என்ற இரண்டு சகோதர குடும்பத்தார்கள் 120 ஆண்டுகள் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க.
ஒருத்தர் இறந்து போயிலே சொல்லுவாரு, இங்க பாரு, நீ வந்து நான் பெத்த பிள்ளைக்கு அடையாளம் தான் என்ன தெரியுமா, அவன் குடும்பத்துல ஒருத்தரை தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டா சாகுவாங்க. அப்படி என்ன செய்ய, அப்படிப்பட்ட ஒரு கடினமான விரோதத்தன்மையோடு இருந்தார்கள். ரெண்டு பேருமே உடன் பிறந்த சகோதரர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவருக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா கூறுவார். இங்கே அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒற்றுமையோடு இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய அருள். பிரிந்து போகுதல் எது என்பது நரகத்தினுடைய உச்சியிலே இருப்பதற்கு சமம், அது ஒரு அபாயமானது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். சரி, அப்ப முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒற்றுமையோடு இருப்பதை மார்க்க வலியுறுத்துகிறது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மௌத்துடைய நேரத்திலே தன்னுடைய மகன்களை ஒன்று சேர்த்தாங்க. தப்சீர் ரூஹுல் பயான்ல கூட வரலாறு வருகிறது. சில தன்னுடைய மகன்களை எல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு குச்சிகளை கொடுத்தாங்க, ஒடிப்பானாங்க, ஒடிச்சிட்டாங்க. ஒரு பல குச்சிகள் கட்டப்பட்ட ஒரு கயிற்றுல ஒரு கட்டை கொடுக்குறாங்க. கொடுத்து சொன்னாங்க, இதை ஒடிப்பா, ஒடிக்க முடியல. சொன்னார்களுடைய முகத்துக்கு பிறகு கூட நீங்க பிரிந்து விடாதீர்கள், என்னை முகத்துக்கு பிறகு பிரிஞ்சிடாதீங்க. ஏன் என்று சொன்னால், எப்படி தனியாக இருக்கின்ற குச்சிகளை இலகுவாக நீங்கள் உடுத்தி விட்டீர்களோ அது மாதிரி நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களை மற்றவர்கள் ஜெயித்து விடுவார்கள், மற்றவர்கள் ஒடித்து விடுவார்கள். எப்படி பல குச்சிகளால் கட்டப்பட்ட அந்த கட்டை வந்துட்டு உங்களால் உடைக்க முடியலையோ, நீங்க ஒற்றுமையாக உங்களால் யாரும் செய்ய முடியாதுன்னா. பொதுவாகவே சேர்ந்திருப்பதை மார்க்க வலியுறுத்துகிறது. அதனால்தான் என்ன செய்ய பெருமானார் சொல்லுவாங்க, எகுதுரு அஹாஹு ஃபௌக ஸலாசத்தி ஐயாம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் இடத்திலே 3 நாளைக்கு மேல் வெறுப்பாக இருக்கக்கூடாது என்பதாக பெருமானார் சொல்வாங்க. நமக்குள்ள சங்கடங்கள் வரலாம், நம்முடைய கோபத்தை தெரிவிப்பதற்காக பேசாமல் கூட இருக்கலாம். அதான் சொல்றையே இல்லாமல் இருக்க முடியாது. நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக வந்து பேசாமல் இருக்கலாம். ஆனா அதே நேரத்தில் பெருமானார் சொன்னார்கள், அந்த வேற்றுமை என்பது வெறுப்பு உணர்வு என்பதும் 3 நாளைக்கு தான். சொல்லிவிட்டு பெருமானார் சொல்வாங்க, ஃபஅஃதலுஹுமா மை யப்தஉஹுமா பிஸ்ஸலாம். அந்த 2 பேரிலே சிறந்தவர் யாருன்னு சொன்னார். மூணு நாள் பேசாம இருக்காங்க. அப்ப பேசாம இருக்கக்கூடியவர்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? யார் முதலிலே சலாம் சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரோ அவரே சிறந்தவர் என்பதாக பெருமானார் சொன்னார். இந்த உலகத்துடைய கண்ணோட்டத்தை என்ன சொல்லப்படும்? நான் பேசுறேங்க, அந்த ஆள் வந்து பேசினா என்பதாக இழிவாக பேசப்பட்டாலும் அல்லாஹ் ரசூலுடைய பார்வையிலே சிறந்தவர் யார் என்று சொன்னால், யார் முதல்ல சலாம் சொல்லிவிட்டு பேச ஆரம்பிக்கிறார் சிறந்தவர் சொன்னார். சரி, நிறைய செய்திகள் இருக்கிறது. முதலாவது என்ன அப்படின்னா, பிரிந்து இருப்பதை, பிரிந்து போவதை பெருமானார் பாதுகாவல் தேடினார். அதுக்கு இரண்டாவது ஒரு விளக்கம் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க? சஅயும் பைனகுமா பின் நமீமா பைனகுமா ஷிகாகுன். அதாவது 2 பேருக்கு மத்தியிலே கோல் சொல்லி பிரித்து வைப்பதை விட்டு பெருமானார் பாதுகாவல் தேடினார்கள்.
சில பேர் என்ன செய்வாங்க, அப்படி இருப்பான். ஒரு நல்லா இருந்த குடும்பத்துல வந்து என்ன செய்யுது அப்படின்னா நரி பூந்த மாதிரியே வருவாங்க. சில பேர் வந்து காலை வச்சுட்டு போனாவே என்ன செய்யும் அப்படின்னா அந்த கணவன் மனைவி சண்டை வந்துடும். சரி, அதனால வந்துட்டு என்ன செய்ய, நம்மின் மூலமாக இரண்டு பேருடைய பிரிவுக்கு நாம் காரணமாக விடக்கூடாது. இப்ப நான் வந்து உங்களை பத்தி ஏதாவது விஷயம் சொல்லியிருப்பேன், கேள்விப்பட்டிருப்பேன், நல்லவர் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இவரை பத்தி இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், நான் தப்பு சொல்லியிருப்பேன், நேர போய் அவரை போய் சொல்லி. இதான் நமீம்கள். கோல் சொல்றதா என்னன்னா, ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொன்னார், குறை சொன்னார், அவரிடத்துல இருக்கக்கூடிய குறையை சொன்னார், அல்லது இவர் கேள்விப்பட்ட குறையை சொன்னார், நேர போய் சொல்றது உங்களை பத்தி என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு. அதனால என்ன ஆகும், ஆஹா இவன் நம்மளை பத்தி சொன்னானா, அவன் என்ன ஏற்படும்னா கோல் சொல்லி இரண்டு பேருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவது இல்லையா? இதை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார். அதாவது ஒரு விஷயத்தை விலகிக் கொள்ளுங்கள், ஒருவர் அழகாக எழுதியிருந்தார், நான் பாலமாக இருக்க வேண்டும் என்று சுவராக இருக்கக்கூடாது. நீ பாலமாக இரு, சுவராக இருக்காது. அப்படின்னா ரெண்டு பேரை சேர்த்து வைக்கக்கூடிய மக்களாக இருக்கணுமே தவிர நம்மின் மூலமாக இரண்டு பேருக்கு மத்தியிலே பிரிவு என்பது வந்தே விடக்கூடாது. இன்னைக்கு சில பேர் வந்துட்டு என்ன செய்ய அப்படியே வந்து சில விஷயங்களை சொல்லி சொல்லிதான் விரோதத்தை ஏற்படுத்துகிறார்கள். நமக்கு ஒருவரை பத்தி 1000 விஷயங்கள் தெரியும், நம்ம வாயை முடிக்கிட்டு இருக்கணும். ஒன்று. இரண்டாவது வந்து சில விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் கேள்விப்படுவோம், நமக்கு நெருங்கிய நண்பர்களை பற்றி கூட நம்ம குறை சொல்லப்படும். அதை வந்துட்டு என்ன கேட்டா இவர் சொன்னாலும் சொல்லிடக்கூடாது. இப்ப நம்மிடத்துல சொல்லப்படுவதற்கு ஒரு காரணம் இப்படி கூட இருக்கலாம், நம்ம அவரை சொல்லி திருத்துவதாக இருக்கலாம், அல்லது அப்படியே இல்லை நம்ம யதார்த்தமாக சொல்லலாம். என்ன செய்யணும்? நானே கிட்ட சொல்லுவேன், எங்களை ஏதாவது குறை சொன்னாங்கன்னா சொல்லுங்க, எங்களை சொல்லுங்க, சரி பண்ணிக்கிறோம். அதைத்தான். அப்ப என்ன செய்யுது அப்படின்னா நம்மளை பத்தி இவன் சொல்லிவிட்டானா என்பதாக சொல்லி நான் விரோதத்தன்மையை கடைபிடிக்க கூடாது. என்ன சொல்றாங்க அப்படின்னா இரண்டு பேருக்கு மத்தியிலே கோல் சொல்லி அவருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தி விடக்கூடாது. புரியுதா? என்ன அப்படின்னா நம்மளை பட்டப்பட்ட என்ன செய்யலாம், ஒருவரை பற்றி குறைகள் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா ஒன்று நாமாகவே அவர்கள் திருத்த வேண்டும் என்ற எண்ணத்துல சொல்லும். இல்லைன்னா அல்லாஹ் துவாசத்துல வாய் மூடிட்டு இருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா யார்கிட்டையும் நம்ம பேசாம இருக்கிறதா நல்லது மாதிரி ஆகி போச்சு. யார்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம பேசாம வந்து தொழு வச்சுட்டு நேரம் போய் குருக்குல போய் உட்காரோமோ அவ்வளவுதான் சலாமத்தா இருக்கு. நம்ம எதையாவது நம்ம பேசி விட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா நீங்க இப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாங்க. அதனால என்ன ஏற்படும் சொன்னா ஒன்றை இப்படி சொல்லுகிற நேரத்திலே ஒன்று அவர் திருந்தணுங்கிற எண்ணமும் ஏற்படுறதில்லை. ஒண்ணு இவர் போய் என்ன இவர் திருத்தணுங்கிற எண்ணத்துல இவர் சொல்றது இல்லை, அவர் திருந்தணும்னு நினைக்கிறது இல்லை. என்ன ஆக போனா நம்மளை பத்தி இப்படி சொன்னாரா என்பதாக சொல்லி கருத்து வேற்றுமையில் ஏற்பட்டு போகிறது, மன முறிவுகள் ஏற்பட்டு போகிறது. பெருமானார் அவர்கள் இதை விட்டு பாதுகாப்பு தேடினார். நம்மால வந்து என்ன செய்த அடுத்தவருக்கு மத்தியிலே என்ன செய்தது பிரிவினை ஏற்படுவதை விட்டு பெருமானார் பாதுகாப்பு தேடினார் என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். அதனால் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்ய வேண்டும், யாரெல்லாம் நான் பிரிந்திருப்பதை விட்டும் என் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுவதை விட்டும் உங்களை பாதுகாப்பாயாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய இதை கேட்டதை கடைபிடிக்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.